ஹாய், ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இலையிலேயே ஒட்டாத பூவரச இலையில் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் ஒரு கப் தண்ணியை சூடு பண்ணி அதில் ஒரு கப் நாட்டு சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு கப் துருவன தேங்காய் சேர்த்து வெல்லத்தோட தண்ணி வத்துற வரைக்கும் கலந்து எடுத்திங்கன்னா பூரணம் தயார். இன்னொரு பேனில் ரெண்டு கப் தண்ணி, ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு கப் அரிசி மாவு சேர்த்து மாவு பேனில் ஒட்டாத பதம் வர வரைக்கும் கலந்து எடுத்துக்கோங்க. பூவரச இலையை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மாவு கை பொறுக்கிற சூடு வந்ததும் இந்த மாதிரி தேவையான அளவு எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதில் நடுவில் பூரணத்தை வச்சு அப்படியே அழகாக மடித்து இட்லி பாத்திரத்தில் மிதமான சூட்டில் பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா ஆரோக்கியமான சாஃப்டான பூரண கொழுக்கட்டை தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.